அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு, அதாவது பத்தாம் வகுப்பு, பதினொன்று, பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு நெருங்கி கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த தேர்வுகளிலே அதிக மதிப்பெண் பெறுவதற்குரிய சில டிப்ஸ் அல்லது சில கருத்துக்களை இந்த பதிவில் பார்ப்போம். ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்துருக்கோம், அதை தொடர்ந்து இந்த பதிவிலையும் அதை பார்ப்போம். தேர்வு நடந்து கொண்டிருக்கும்போது புதிதாக எதை படித்தாலும் நினைவில் தங்காது. நே அடுத்தது நேர நிர்வாகம் மிக அவசியம். திட்டமிடல் முக்கியமானது. மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற வேண்டுமானால் கூடுதலாக படிப்பில் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். காலாண்டு, அரையாண்டு தேர்வுக்கு உள்ள வினாத்தாள்களையும் கவனத்தில் கொள்ளவும். பாடத்திட்டத்துக்கு உள்ளேயும் பாட புத்தகத்திற்கு வெளியேயும் கேள்விகள் கேட்கப்படலாம். ஒரு மதிப்பெண் வினாக்களில் அதிக கவனம் தேவை. ஒவ்வொரு நாளும் ஒரு பாடத்துக்கு ஒது ஒதுக்கி படிப்பது மிக அவசியம். ஒரு நாள் முழுவதும் ஒரு பாடத்தை படிப்பது சோர்வு தருமானால் காலையில் ஒரு பாடமும் மாலையில் ஒரு பாடமும் படிக்கலாம். பாடங்களை சுமார் மூணு மணி நேரம் படிக்க வேண்டும். அரை மணி நேரம் இடைவெளி விட்டு ஓய்வு எடுக்க வேண்டும். ஓய்வின் போது பழச்சாறுகள் அருந்தலாம். பிற படித்ததை ரீகால் பண்ண வேண்டும். பெரும்பாலான மாணவர்கள் இந்த முறையை பின்பற்றுவது இல்லை. படித்ததை எல்லாம் எழுதி பார்க்க வேண்டும். இதையும் பெரும்பாலான மாணவர்கள் பின்பற்றுவதில்லை. ஆகவே எழுத்து பிழைக்கு வழிகோரும். காலையிலிருந்து என்ன பாடத்தை படித்தோம், எதுவரை படித்தோம் என்பதை படித்ததையெல்லாம் எழுதி பார்த்தால் அது மனதில் நன்கு பதியும். நினைவுக்கு சில வரும், சில நினைவுக்கு வராது. அதாவது எழுதி பார்க்கின்ற பொழுது நம்முடைய கவனம் முழுவதும் அதில் இருக்க வேண்டும். சிலது நம்முடைய நினைவுக்கு வரும், ஞாபகத்திற்கு வரும், சிலது ஞாபகத்துக்கு வராது. அவற்றை மீண்டும் படிப்பது அவசியம். தேர்வுக்கு முந்தைய நாள் நூறு சதவீதம் ரிவிஷன் மட்டுமே செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் தூக்கம் அவசியம். அதாவது தேர்வு சமயத்திலே புதிய புதிய வினாக்கள், புதிய புதிய பகுதியை படிக்கக்கூடாது. ஏற்கனவே படித்த பகுதியை மீண்டும் மீண்டும் படிப்பது சிறந்தது. எழுதி பார்ப்பது அதைவிட சிறந்தது. ஆகவே மாணவர்கள் இதை பின்பற்றி நல்ல மதிப்பெண் பெற வாய்ப்பளிக்கின்றது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.